Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் முப்பத்தி நான்கு, இறைவார்த்தை ஒன்று. ஆண்டவரை எக்காலமும் நான் போற்றுவேன், அவர் புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவரை எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நாம் போற்றி புகழ வேண்டும். ஆண்டவர் நமக்கு நாவை பரிசாய் கொடுத்துள்ளார். அதை கொண்டு நாம் ஆண்டவரை போற்ற வேண்டும் என்று சொல்லி சீராக் ஆகமத்தில் எழுதியிருக்கிறது. அப்போ ஆண்டவரை நாம் எப்பொழுதும் துதிக்க வேண்டும், போற்ற வேண்டும். ஏசாயா நாற்பத்தி மூன்று இருபத்தொன்றில், எனக்கென்று நான் உருவாக்கிய இந்த மக்கள் என் புகழை எடுத்துரைப்பர் என்று எழுதியிருக்கிறது. துதிப்பதற்காகவே, நாம் அவரை புகழ்வதற்காகவே நம் ஒவ்வொருவரையும் பூமியிலே தேவன் உருவாக்கியுள்ளார். நம் தேவன் துதிக்கு பாத்திரர், துதியில் பிரியமுள்ளவராயிருக்கிறார். எங்கு இரண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தில் கூடி ஜெபிக்கிறார்களோ அங்கே அவர் மத்தியில் நான் வாசம் பண்ணுவேன் சொன்ன அன்பு தகப்பன். நாம் உண்மையான உள்ளத்தோடு நம் தேவனை துதித்து உயர்த்துகிற எந்த ஒரு நபரையும் தேவன் ஆசீர்வதிப்பது உறுதி. நாம் வேதத்தில் தாவீது அரசரை குறித்து நாம் பார்க்குறோம். சிறு பிள்ளை தாவீது ஆண்டவரை எப்பொழுதும் துதித்து ஸ்தோத்தரித்து ஆடுகளை மேய்த்து கொண்ட மேய்த்து கொண்டிருந்த அந்த தாவீதை ஆண்டவர் தெரிந்தெடுத்தார். தன் ஜனத்தை ஆளும் ராஜாவாக உயர்த்தி ஆசீர்வதித்தார். எந்த நேரம் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்க நேரத்தில் ஆண்டவரை துதிச்சு ஆராதித்து போற்றி புகழ்ந்து கொண்டே இருந்தது. ஆண்டவரை எக்காலம் நான் போற்றுவேன், அவர் புகழ் எப்போது என் நாவில் ஒலிக்கும் என்று சொல்லி ஆண்டவரை துதித்து கொண்டிருந்த அந்த தாவீதை நாட்டை ஆளும் ராஜாவாக, வெறும் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த அந்த மகனை நாட்டை ஆளும் ராஜாவாக உயர்த்தி ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அந்த தாவீது திருப்பாடல் நூற்றி ஐம்பதில் ஆறில் அனைத்து உயிர்களே ஆண்டவரை போற்றிடு என்கிறார். எல்லா ஜீவராசிகளும், உயிர் உள்ளவை எல்லா ஜீவராசிகளும், தண்ணீரில் வாழ்கிற, நிலத்தில் வாழ்கிறது, ஊர்வன பரப்பன எல்லாம், மரம் செடி கொடி புல் பூண்டு எல்லா உயிருள்ள ஜீவராசிகளும் மனிதன் முதற்கொண்டு எல்லாருமே ஆண்டவரை துதிக்க வேண்டும், போற்ற வேண்டும், அவரை வணங்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும் என்று கூறுகிறார்.
திருப்பாடல் அம் ஐம்பது இருபத்தி மூன்றில் நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர் என்று எழுதியிருக்கிறது. ஆயிரம் பதினாறாயிரம் நாவுகள் இருந்தாலும் அவரை துதிக்க அவரை ஆராதிக்க போதவே போதாது. திருவெளிப்பாடு நான்காம் அதிகாரம் எட்டாம் திருவசனத்தில் தூயவர் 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 எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர், இருந்தவரும் இருக்கிறவரும் வர இருக்கிறவரும் இவரே என்று சொல்லி விண்ணுலகில் வீற்றிருப்பவரை இருபத்தி நான்கு மூப்பர்களும் இருபத்தி நான்கு மனிதரும் போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார். அந்த விண்ணுலகத்தில் செய்யப்படுவது போல இந்த பூமியிலும் எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் ஆண்டவரை நாம் போற்றி புகழ்ந்து ஆராதித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தும் போது நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். எப்படி அந்த தாவீது ராஜாவை ஆண்டவர் தெரிந்தெடுத்து ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ரா அந்த தாவீதை ராஜாவாக உயர்த்தினாரோ, அதுபோல நம்மை நாமும் ஆண்டவரை எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் ஆண்டவரை நாம் துதிக்கணும், துதிக்கணும், ஜெபிக்கணும். இதை செய்து கொண்டிருந்தாலே போதும், ஆண்டவர் நம்முடைய எல்லா விதமான தேவைகளும் அவர் சந்திப்பார். நம்முடைய நாவல சொல் பிறவாமனே எல்லாமே அவருக்கு தெரியும். நம்ம கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஆண்டவர் துதிச்சு பாட்டு பாடி அவரை ஆராதித்து கொண்டிருந்தாலே போதும். என் மகளுக்கு என்ன தேவை என்பது அவருக்கு தெரியும். கர்த்தர் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாக நமக்கு கொடுக்குற தகப்பன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளில் கொடுத்த இந்த இறை வார்த்தைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, உமக்கு கோடான கோடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிற ஆண்டவரே. ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவர் புகழ் எப்போதும் என் நாவில் ஒலிக்கும் என்ற இறை வார்த்தையின்படி இந்த காலை வேளையா ஜெபத்தை கேட்டு உம்மை நோக்கி துதி கொடுத்து கொண்டிருக்க உன் பிள்ளைகளெல்லாம் இருக்க நோக்கி பாருங்க சுவாமி. அப்பா, அந்த துதி சத்தெல்லாம் உடைய பாதப்படல வந்து சேரணும் ஆண்டவரே. தூபம் போல எங்கள் ஜெபங்கள்லாம் உடைய பாதப்படல வந்து நிற்கணும் ஆண்டவரே. ஏசப்பா ஏசப்பா, எல்லா விதமான துதி கனம் மகிமை யாவும் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம் அப்பா. உம்மையன்றி ஒரு தெய்வம் இல்லை ஆண்டவரே. உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளெல்லாம் நீர் கண்ணோக்கி பார்த்த ஆண்டவரே, பிள்ளைகள் எல்லாரும் நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாய் குடும்பத்தில் ஒற்றுமையை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க, சமாதானத்தை தந்து வருமானத்தை ரெட்டத்தனையாக கூட்டு தந்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலப்படுத்தி காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.